ஓம் சாந்தி. திவ்ய சாதனையினுடைய பட்டி இன்றைக்கு 5வது நாளாக இருக்கின்றது. இன்றைய அவ்யக்த முரளி 27/4/1983. நம்ம அனைவருமே இந்த முரளியின் ஆதாரத்தில் ஆராய்ச்சி செய்வோம். அமெரிக்காவில் சுவாமி விவேகானந்தர் மற்றும் அவருடைய சிஷ்யன் 2 பேருமே நடந்துட்டு இருந்தாங்க. சுவாமிஜி முன்னால் போயிட்டே இருந்தார், அவருக்கு பின்னால் அவருடைய சிஷ்யன் நடந்துட்டு இருந்தார். வழியில் போக போக திடீர்னு சுவாமிஜி நின்றுட்டார் விவேகானந்தர். அந்த சிஷ்யனுக்கு எண்ணம் வந்தது, சுவாமிஜி ஏன் நின்றுட்டாரு? அவருக்கு ஒரு பில்டிங் இருந்தது, அந்த பில்டிங்கில் ஒரு பெண் இருந்தாங்க. சுவாமிஜி அந்த கன்யாவை பார்த்துட்டே இருந்தாங்க. சிஷ்யனுக்கு சுவாமிஜியை பார்த்ததுமே ஆச்சரியமாக இருந்தது, ஏன் அந்த சுவாமிஜி அந்த பெண்ணை பார்த்துட்டே இருக்காங்க? டைம் அதிகமாயிட்டே இருக்கு. ஒரு நிமிஷம் பார்த்தாரு, அப்புறம் 2 நிமிஷம் ஆச்சு, அப்புறம் 3 நிமிஷம் ஆச்சு. அப்போ இவர் நினச்சாரு, ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, குருக்கிட்ட இவர்னால கேட்க முடியல. டைம் 3 நிமிஷன்றது 5 நிமிஷம் ஆயிருச்சு. அவருக்கு ஏதாவது கேட்கணும். சுவாமிஜிட்ட கேட்டார், ஏன் இவர் வந்து மிகப்பெரிய பால பிரம்மச்சாரியாக இருக்கார், ஆனால் ஒரு பெண்ணை இவர் பார்த்துட்டே இருக்காருன்னா இதில் ஏதோ பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு அவர் யோசனை பண்ணார். அப்போது சுவாமிஜி பார்த்தாரு, அந்த பெண்ணு வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க. இதை பார்த்ததையுமே இந்த சிஷ்யனுக்கு ரொம்ப ஆச்சரியம் வந்துடுச்சு, இவர் ஏன் இப்படி பார்த்துட்ருக்காரு அப்படின்னு. அப்போது சுவாமிஜி சொன்னார், பாருங்க இந்த பெண் எவ்வளோ அழகாக இருக்காங்க. அப்போ அதுக்கு காரணம், இந்த பொண்ணு இவ்வளோ அழகாக இருக்காருன்னா இந்த பொண்ணை படைத்த இறைவன் எவ்வளோ அழகாக இருப்பார். அந்த மாதிரி அந்த சுவாமிஜிக்கு எண்ணம் வந்தது. இதை கேட்டதையுமே உடனே அந்த சிஷ்யனுக்கு வெக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, சுவாமிஜியுடைய ஒரு எண்ணத்தின் மூலமாக என்ன ஆயிருச்சு, அவருடைய விஷயங்கள் எல்லாமே மாறிடுச்சு. ஸோ அதே போல தான் நம்ம கூட பகவான் நம்மளை செலக்ட் பண்ணியிருக்காருன்னா, இப்போது நம்மளை பகவான் செலக்ட் பண்ணியிருக்காருன்னா நம்ம எந்த மாதிரியான பார்வையில் நம்ம பார்க்குறோமோ அதன் ரூபந்தான் நமக்கு தெரியும், தென்படும். இப்போது நாம் எந்த மாதிரியான கலர் கண்ணாடி போட்டிருக்கோம், அந்த கண்ணாடி கலர், கண்ணாடியில் என்ன கலர் இருக்கோ அந்த மாதிரி தான் நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ பாருங்க, பாபா நமக்கு 3 விதமான கேட்டகரியை சொல்லியிருக்காரு. பிராமணர்களுடைய வேலை என்ன? பிராமணர்கள் தான் புது உலகத்தை படைக்கக்கூடிய நிர்மாணம் இருக்காங்க.
பிராமணர்கள் மட்டும்தான் தன்னுடைய தெய்வீக கண்ணாடியின் மூலமாக எல்லாத்தையுமே பார்க்க முடியும். வேற யாருமே இதை பார்க்க முடியாது இல்லையா? அப்போ அடுத்தது சூத்திரர்கள் இருக்காங்க. யாரு சதேவ் எப்போதுமே இப்போ ஒரு பெண்ணை சதேவ் எந்த ஒரு ரூபத்துல பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில கிளாஸ்ல கூட சொன்னாங்க. இப்போ ஒரு பெண் சக்தியினுடைய ரூபமா இருக்காங்க. ஒரு பெண் உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடியவங்க, ஜெகத் மாதாவா இருக்காங்க. உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு பெண், அவங்கள நம்ம பார்க்கணும். சிவசக்தியினுடைய ரூபமா நம்ம அவங்கள பார்க்கணும். அவங்க லௌகிகமான டீச்சராக இருக்கலாம், லௌகிக காரியம் செஞ்சுட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம். ஆனால் நம்மளுடைய பார்வை எப்படி இருக்கணும்? நம்மளுடைய பார்வை தெய்வீகமானதாக இருக்கணும். நம்மளுடைய பார்வை மற்றும் எண்ணங்கள் சஞ்சலமாக இருக்கக்கூடாது. ஒவ்வொரு விஷயத்தையுமே உயர்ந்த ஒரு எண்ணத்தினுடைய அடிப்படையில் நம்ம பார்க்கணும். இதுதான் பாபா நமக்கு சொல்லிக் கொடுக்குற. பிரதர்களுக்கு கூட சிஸ்டர்ஸ்களை எப்படி பார்க்கணும்? பாபா என்ன சொல்லியிருக்காரு? ஜெகத் மாதான்ற ரூபத்துல ஒவ்வொரு பெண்ணையும் பார்க்கணும். இதுதான் பாபா நமக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. பாபா எப்படி பார்க்கணும்னு சொல்லியிருக்காரு. பெண்கள் ஆண்களை எப்படி பார்க்கணும்? ஒவ்வொரு ஆத்மாவும் ஒவ்வொரு சகோதரனும் மகாவீரா இருக்காங்க, ஹனுமானா இருக்காங்க. இந்த ஒரு ரூபத்துல தான் நம்ம எல்லாத்தையுமே பார்க்கணும். ஏன்னா பாபா நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காரு? ஒவ்வொருத்தரையுமே ஆத்மா ஆத்மான்ற ரூபத்துல நம்ம பார்க்கணும். ஆத்மா ஆத்மான்ற ரூபத்துல நம்ம பார்க்கும்போது ஆத்மாவனுடைய ரூபம் நமக்கு வரும். ஆத்மாபிமானி ஸ்திதியில நம்ம எல்லாருமே இருப்போம். பிரம்ம பாபாவுடைய வாழ்க்கையினுடைய கதை நம்ம எல்லாருமே கேட்டிருக்கணும் இல்லையா? பிரம்ம பாபா வாழ்க்கையில இருக்கும் பொழுது பிரம்ம பாபா சரீரத்துல சிவபாபா வர்றதுக்கு முன்னால பிரம்ம பாபாவுடைய ஒய்ஃபா பார்த்தாரு. நாராயண தாதா இருந்தாரு, பையனா அவர் பார்த்தாரு. அப்புறமா நிர்மல் சாந்தா தாதி ஒரு பெண்ணா பார்த்தாரு. எப்போ சிவபாபா பிரம்ம பாபாவுடைய சரீரத்துல பிரவேசமானாரு, அப்போ உடனே அவருடைய பார்க்கக்கூடிய பார்வை மாறிடுச்சு. அவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையுமே எப்படி பார்த்தாரு? ஆத்மான்ற ரூபத்துலதான் பார்த்தாரு. யசோதா கூட ஆத்மா தான், நிர்மல் சாந்தா தாதி அவங்களும் ஒரு ஆத்மா, நாராயண தாதா ஒரு ஆத்மா. பாபா நமக்கு இதுதான் சொல்றாரு. எந்த ஸ்வரூபத்துல நாம அவங்கள பார்க்குறோமோ அதுதான் நம்ம எல்லாருக்குமே முன்னால வரும். ஏன்னா நம் பாபா நமக்கு சொல்லியிருக்காரு, தெய்வீகமான பார்வையின் மூலமாக நம்ம பார்க்கணும். பாபா மகாவீரர்களுடைய 4 விதமான விசேஷங்களை பாபா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
பாபா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு இல்லையா? பாபா சொல்றாரு, ஆக்ஞாக்காரியா இருக்கும். மகாவீராத்மா ஆக்ஞாக்காரியா இருக்கும், கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவங்களா இருக்கும். யார் வந்து பாபாவுடைய கட்டளைப்படி நடக்கக்கூடியவங்களா இருக்காங்களோ அவங்க தான் மகாவீரா இருக்காங்களா. பிராமணர்கள் மட்டும்தான் சங்கம் யுகத்துல சிரேஷ்டமான கர்மம் நம்ம செய்யக்கூடியவங்களா இருக்கோம். பக்தி மார்க்கத்துல பாருங்க, மகாவீர் ரூபத்துல பூஜை செஞ்சிட்டு இருக்காங்களா. பாபா நமக்கு ஆக்ஞாக்காரின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. யாரை நம்ம மகாவீர்னு சொல்றோம்? பிராமணர்களாகிய நம்மள தானே பாபா சொல்றாரு. பாபா அதனுடைய அடையாளமா நமக்கு சொல்றாரு. ஏன்னா அனுமானுடைய அடையாளம் தான் மகாவீரா இருக்காங்க. அனுமான் என்ன பண்ணாரு? ராமன் என்ன சொன்னாரு உடனே அதை ஃபாலோ பண்ணி நடந்தார் இல்லையா? மாதா சீதாவை ராவணன் என்ன பண்ணிட்டார்? கடத்தி கூட்டிட்டு போயிட்டான். ஏன்னா ராமனுக்கு தெரியும் இந்த மாதிரி எல்லாம் எப்படி இருக்கும்ன்றது ராமருக்கு தெரியும். ஏன்னா ராவணன் தூக்கிட்டு போன பின்னால ராம் என்ன பண்ணாரு? அனுமான் மூலமாக சீதையை வந்து காப்பாத்தினாரு. ஆனா பாருங்க, ராவணன் யாரு, லங்கானா என்ன, எதுவுமே அனுமானுக்கு தெரியாது. அனுமானுக்கு ராமனுடைய பிரபு ராமுடைய அறிமுகம் கிடைத்தது. பிரபு ராம் அவருக்கு மிகவும் பிரியமானவராக இருந்தாரு. அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு, அனுமான் புரிஞ்சுக்கிட்டாரு, ராமன் என்னுடைய சுவாமியா இருக்காரு. அப்போ ராமச்சந்திரன் என்ன பண்ணாரு? அனுமான்ஜிக்கு எல்லாமே சொல்லி கொடுத்தாரு. லங்கானா என்ன, ராவணன் எவ்வளவு பெரிய சக்திசாலியா இருக்கா, அடுத்தது ராவணன் லங்கை எவ்வளவு பெரிய ஊரா இருக்கு, இப்போ எல்லா விஷயத்தையுமே அவருக்கு சொல்லி கொடுத்தாரு. அப்ப யார் வந்து சீதையை வந்து காப்பாற்றக்கூடியவங்களா இருப்பான்? இப்போ அனுமான் சீதையை காப்பாத்துறதுக்கு தயாரானாரு. அவர் வந்து எதுவுமே கேட்கல. எவ்வளோ பெரிய ஊரு, எவ்வளோ பெரிய தூரமா இருக்கு, ராவணன் ரொம்ப சக்திசாலியா இருக்கான், இது முடியாத காரியம், எதுவுமே அவரு ராமன் கிட்ட சொல்லவே இல்லை. உடனே அவர் என்ன பண்ணாரு, அனுமான் ராமன் கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு லங்கையை சேர்ந்தடைஞ்சாரு. ஸோ அதே போல நாமும் கூட இங்கே கூட பல வகையான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருந்துட்டு இருக்கோம். எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் நாம வந்து பெரிய விஷயங்களை சின்ன சின்ன விஷயங்களா நம்ம மாத்திக்கலாம். இப்போ நாளைக்கு நம்ம எதையுமே வைக்கக்கூடாது, என்னைக்கு நம்ம எல்லாமே முடிக்கக்கூடியவங்களாக இருக்கணும். நாம் அனைவரும் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்களாக இருக்கணும். மகாவீர்னாலே லங்கையை எரிக்கக்கூடியவங்களா இருக்கும். அடுத்தது பாபா நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காரு?
அடுத்தது உள்ளுக்குள்ள பாருங்க, ராவணனுடைய வம்சாவளி இருந்துட்டு இருக்குது. நமக்குள்ள பெரிய பெரிய விகாரங்களை நம்ம வெற்றி அடைஞ்சிடுறோம். சின்ன சின்ன ராவணனுடைய வம்சங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருந்து விடுபடுறது தான் நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எது அதனுடைய வம்சாவளியா இருந்துட்டு இருக்கு, எதெல்லாம் வந்து சிடிச்சிடாப்பண்ணா இருக்குது, கோபப்படுறது, எரிச்சலாக இருக்கிறது, அலட்சியப்படுறது. இன்னைக்கு இது வந்து நம்ம எல்லாருக்குமே ஹோம்ஒர்க்கா இருந்துட்டு இருக்கு. இங்க என்ன விஷயங்கள் நம்ம சொல்லி கொடுக்குறோமோ அந்த விஷயங்களை இங்கே விட்டுட்டு நம்ம போயிடக்கூடாது. ராவணனுடைய வம்சாவளி என்னென்ன இருக்குது அது எல்லாத்தையுமே நீங்க என்ன பண்ணுங்க, ஹோம்ஒர்க்ல எழுதுங்க. முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்க, ராவணனுடைய வம்சாவளியை நாம ரெண்டு விதமான வம்சாவளி இருக்கு, இதை நம்ம பார்க்குறோம். இப்போ நமக்குள்ளதான் அந்த ராவணனுடைய வம்சம் எல்லாமே இருந்துட்டு இருக்கு. பார்க்கும்போது வீணானது ரொம்ப சின்னதாக தான் இருந்துட்டு இருக்கு. பெரிய பெரிய விகாரங்கள் எல்லாம் கிடையாது. வீணான எண்ணங்கள், வீணான வார்த்தை, இதெல்லாம் எவ்வளோ ஒரு நஷ்டத்தை நமக்கு கொடுக்கக்கூடியதா இருக்கு. வீணான விஷயங்கள்ல ஈடுபடும் போது நமக்கு தெரியறது இல்லை, டைம் எவ்வளோ வேஸ்ட் ஆகுது நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. அடுத்தது விஷயங்கள் அது வீணான விஷயங்கள் வந்து நம்ம பேசுறோம். அப்போ அதனால வாயுமண்டலம் என்ன ஆகுது, இது கூட நீங்க பாருங்க. எந்த மனிதனுடைய பத்தி நம்ம வீணான விஷயங்கள் பேசிட்டே இருக்கோமோ அந்த வைப்ரேஷன் என்ன பண்ணும், அவங்களுக்கு வரையும் போய் சேருவோம். அப்போ அதனால அவங்க நாம வந்து மற்றவங்களை பத்தி நெகட்டிவா சிந்தனை பண்ணும்போது அவங்களுக்கும் நம்ம மேல நெகட்டிவ் வர ஆரம்பிக்குது. எப்படி நம்மளுடைய விருத்தி இருக்கோ அப்படிதான் நமக்கு அது எல்லாமே ரிட்டர்னா கிடைக்கும். மூணாவது அடுத்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம், எனர்ஜி கூட நம்மளுடைய வேஸ்ட் ஆகுது இல்லையா? வீணானதை நினைக்கும் போது நம்முடைய எனர்ஜி எல்லாமே வேஸ்ட் ஆகுது. யாரை பத்தி நம்ம வீணானது பேசுறோமோ அதனுடைய அவங்களுக்கு கூட தெரியாது, ஆனா நம்மளுடைய வைப்ரேஷன் போய் போய் சேர்ந்துருது. அடுத்தது என்ன ஆகுது, கடுமையான வார்த்தைகள் வருது, பல வகையான சூழ்நிலைகளுக்கு நம்ம அடிமையாயிடுறோம். அடுத்தது கடைசியா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அதிகமான நஷ்டம் ஏற்பட ஆரம்பிக்கிறது. பவித்திரமான புத்தி, ஞானத்தினுடைய புத்தி, இது வந்து பகவானுடைய ஞானம் அந்த புத்தியில இருந்து விலகி போயிருது, நிலையா இருக்க முடியாது, அவகியா பண்ண ஆரம்பிக்கிறோம். பகவான் கிட்ட எந்த ஒரு கனெக்ஷன் இருக்குமோ அந்த கனெக்ஷன் என்ன ஆயிரும், நம்மளை விட்டு போயிரும். பாருங்க எவ்வளவு நாங்க நஷ்டம் ஏற்படுது பாருங்க. அடுத்த வம்சாவளி என்ன ஆகுது, அடுத்தது பொறாமைப்படுறது. இந்த பொறாமை கூட நம்ம பாக்குறோம்.
நாளுக்கு நாள் என்ன ஆகுது, எப்படி முயற்சி அதிகமாயிட்டே இருக்கும், அதே போல பொறாமைகள் கூட அதிகமாயிட்டே இருக்கு. வெறுப்பு கூட எப்படி வருது பாருங்க. இதுக்கான காரணம் என்ன, ஏன் பொறாமை வருது சிந்தனை பண்ண பாருங்க. நம்ம என்ன காரியம் செஞ்சிட்டு இருக்கோமோ அது மற்றவங்க செய்யறாங்க, அதை பார்க்கும்போது நமக்கு உடனே பொறாமை வந்துடுது. சின்னவங்க வந்து ரொம்ப முன்னால போயிட்டு இருப்பாங்க, அவங்கள எல்லாருமே மகிமை பாடுவாங்க. பெரியவங்களுக்கு அவங்கள பார்க்கும்போது பொறாமை வந்துடுது. இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ உயர்ந்த நிலை அடையிறாங்க அப்படின்னு நினைச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த சின்னவங்க மேல ரொம்ப பொறாமைப்படுறாங்க. இவ்வளோ சின்ன வயசுல இவங்க எப்படி இவ்வளோ முன்னால போகலாம், பொறாமை வருது இல்லைங்களா? ஆனா என்ன பண்ணணும் இப்போ பெரியவங்க என்ன பண்ணணும், அந்த பொறாமையில இருந்து விடுபடணும். அந்த பொறாமையை இது கூட ஒரு அவகுணமா இருந்துட்டு இருக்கு. அப்போ நம்ம அதை வந்து விடுபடணும்ல, அதுல இருந்து விடுபட்ட நிலையில நம்ம வரணும்ல. ஒவ்வொருத்தருடைய பார்ட்டு இருக்கு. ஏன் பெரியவங்கள அது கூட யோசனை பண்ணணும் இல்லையா? பெரியவங்க வந்து பார்ட்டுன்னு நினைக்க கூடாது, அதாவது அவங்களுக்கு ஒரு விசேஷத்தன்மை அப்படின்னு நம்ம நினைக்கணும். ஏன் நாம நினைக்கிறோம் சாதாரணமா, ஏன்னா பல ஜென்மமா அவங்க வந்து தபஸ்யா பண்ணியிருப்பாங்க, அதனுடைய அடிப்படையில அவங்க இந்த மார்க்கத்துல முன்னால போயிட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்து நம்ம வந்து பொறாமப்படக்கூடாது. சில நேரத்துல சின்ன சின்னவங்க கூட ரொம்ப முன்னால போயிட்டு இருப்பாங்க, அவங்கள பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. பல ஜென்மமா பல காலமா அவங்க தபஸ்யா பண்ணிட்டு வந்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்குள்ளார பல ஜென்மத்தினுடைய அனுபவங்கள் இருக்கும், அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும். அவங்களுடைய பாக்கியத்தை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும். ஏன்னா ஏற்கனவே அவங்க வந்து முயற்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்களா, அதனால தானே அவங்களுக்கு பெரிய பொசிஷன் வந்து கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி பாசிட்டிவா நினைக்கும் போது நமக்குள்ள இருக்கக்கூடிய பொறாமை நம்மளை விட்டு போயிரும். அதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இப்ப நமக்கு என்ன வேணும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவங்களுக்கு நம்ம மதிப்பு மரியாதை கொடுக்கணும். அப்போ மதிப்பு மரியாதை கொடுத்துட்டோம்னா பொறாமைன்றது வராது. அப்பதான் நம்ம வந்து அவங்களுடைய மனசை வெற்றி அடைய முடியும். இது மகாவீரனுடைய விசேஷம் என்ன? அடுத்தது மூணாவது என்ன, இந்த மலையை வந்து என்ன பண்ணிடலாம், ஒரு செகண்ட்ல கையில தூக்கிடணும். எவ்வளவு பெரிய மலை போல பிரச்சனைகள் வந்தாலும் ஒரு செகண்ட்ல என்ன பண்ணிடணும், இந்த மலையை கடக்கக்கூடியவங்களாக இருக்கணும். அனுமானுடைய அடையாளம் என்ன, சஞ்சீவினி பூட்டி மலையை கையில அழகா தூக்கிட்டு போனார் இல்லையா? சோ அதே போல மலை போல பிரச்சனைகள் நமக்கு பஞ்சு போல மாறணும். இப்போ லக்ஷ்மண் இருந்தாரு, அவர் கூட இன்னொருத்தர் இருந்தார். ரெண்டு பேருக்கும் பயங்கரமான, இப்போ ஒரு சக்திசாலியானவர் என்ன பண்றாரு, வில் அம்பு போட்டாரு. லக்ஷ்மண் வந்து மூர்ச்சி அடைஞ்சிட்டாரு. அந்த மனிதர் வந்து வெற்றியை அடைஞ்சிட்டு போயிட்டாரு. லக்ஷ்மண் வந்து கீழே விழுந்துட்டாரு. இப்போ அந்த குரங்கு சனை வந்து பார்த்ததே ராமச்சந்திரன் கூட பார்த்துட்டாரு. இவர் வந்து மூர்ச்சி அடிச்சு போயிட்டாரு, மூச்சு விட எல்லாருமே உட்கார்ந்து அழுக ஆரம்பிச்சாங்க. எந்த மாதிரியான நேரத்துல அனுமான் வந்து அழகுல அவர் கொஞ்சம் வித்தியாசமா யோகா பண்ண ஒரு தனியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருந்தாரு. யோசனை பண்ணாரு, இப்ப இவருக்குள்ள என்ன குறைய தவறு இருக்கு, இப்ப எது இவருக்குள்ள என்ன ப்ராப்ளம் இருக்கு, என்ன செஞ்சா இவர் வந்து சரியாகுவாரு, அந்த மாதிரி அவரு நினைச்சாரு. அப்போ யாருக்கிட்டயோ போய் கேட்டாரு. அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்க போனீங்கன்னா நீங்க இந்த சஞ்சீவனி மூலிகை கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா அவர் வந்து சரியாயிருவாரு, அந்த மாதிரி சொன்னாங்க. ஸோ அதே போல அவர் என்ன பண்ணாரு, ஆனா என்ன சொன்னா, அங்க அவர் போய் அந்த சஞ்சீவினி மூலிகை எடுத்துட்டு வர்றதுக்கு யாருமே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடியவங்களா இல்லை. இப்போ பகவானுடைய அப்போ நீங்க போற வழியில உங்க மூலமாக பல பேருடைய துக்கம் வியாதி எல்லாமே தீந்துரும் அப்படின்னு அவர் வந்து சொன்னாரு. பாருங்க, அனுமான்ஜி என்ன பண்ணாரு, தன்னுடைய புத்தியின் மூலமாக அனைத்து விதமான வேலையும் செஞ்சினார். ஒரு செகண்ட்ல யாருமே அவருக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை. மறுபடியும் அனுமான் வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிச்சாரு. ராம் மகாவீர்னா என்ன பண்ணணும், ஒரு செகண்ட்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியவங்களாக இருக்கணும். அப்போ ஒருத்தர் சொன்னாங்க, சஞ்சீவினி மூலிகை என்னுடைய அந்த சாறை நீங்க கொடுத்தீங்கன்னா அவர் வந்து உயிர் பிழைச்சிருவாருன்னு சொன்னாங்க. அப்போ அவர் என்ன பண்ணாரு, ஹிமாலயத்துக்கு போய் அங்கிருந்து அந்த மூலிகையை எடுத்துட்டு வந்துக்கணும். இப்போ பாருங்க, லங்கை எங்க இருக்கு, ஹிமாலயம் எங்க இருக்கு, எவ்வளவு வித்தியாசம் இருக்கு இல்லையா. சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னால அவர் வந்து போனாரு. அசம்பவமான விஷயத்தை அனுமான் சம்பவமாக மாத்தினாரு. அவ்வளோ தூரம் போய் இந்த மாதிரியான வேலை செய்யறது எவ்வளோ செய்ய முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு காரியமா இருக்கு. பிரபு ராமச்சந்திரன் யோசனை பண்ணாரு, யார் வந்து இந்த மாதிரி வேலையை செய்வாங்க. அனுமான் என்ன பண்ணாரு, அனுமான் என்ன நினைச்சாரு, எனக்கு ஆக்ஞா கிடைச்சிருச்சு, அதனால நான் அந்த இமயமலை பக்கம் அவர் வந்து போயிட்டாரு. அவர் வந்து ஒண்ணுமே சொல்லல, பிரபு நான் எப்படி இவ்வளவு தூரம் போவேன், எப்படி நான் அந்த வேற எடுத்துட்டு வருவேன், எப்படி இந்த பிரச்சனைகளெல்லாம் கடந்து போவேன், இந்த மாதிரி எதுவுமே அவர் வந்து நினைக்கவே இல்லை. ஏன்னா அங்க போனாரு, போன இடத்துல கூட பயங்கரமான ஆச்சரியங்கள் அவருக்கு தெரிஞ்சது. ஏன்னா முழு மலையே அவருக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, பிரகாசமா இருக்கக்கூடியதாக மாறுந்தது. ஏன்னா உள்ள டைமே இல்லை அவருக்கு, எல்லாமே வந்து அவருக்கு பிரகாசமா இருக்கிறது. என்ன பண்றதுன்னு யோசனை பண்ண அவன் என்ன பண்ணாரு, அவரு அழகா அந்த மலையவே கையில அழகா தூக்கிட்டு வந்தாரு. இது வந்து ஒரு விசேஷமான ஒரு தன்மையை.
மகாவீர்னாலே ஒரு செகண்ட்ல சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கொடுக்கக்கூடியவர்களாக இருங்க. பிரச்சனைகளை வந்து தண்ணி போல மாத்தணும். இதுதான் மகாவீருடைய அடையாளமாக இருக்கு. ஒரு செகண்ட்ல அனைத்து வித விஷயங்களையுமே முடிக்கக்கூடியவங்களா இருக்கணும். நாலாவது விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், யாரு உண்மையான அக்யங்காரி குழந்தைங்களா இருக்காங்க, ஒரு பாபாவை தவிர வேற யாருமே கிடையாது. அந்த மாதிரி யார் இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான மகாவீரா இருக்காங்க. அவங்களுடைய கதை அனுமானுடைய கதையா தான் அதுல உருவாக்கப்பட்டிருக்குது. பாபா இதுல நமக்கு அதிக முறை நல்லா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பிரபு ராமச்சந்திரன் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. அவருக்கும் ராவணனுக்கும் யுத்தம் நடந்துட்டு இருக்குது. இப்ப யார் யார் எல்லாமே வந்து பிரபு ராமனுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. விபீஷனுக்கு பிரபு ராமன் வந்து என்ன பண்ணாரு, ராஜ்யத்தை வந்து கொடுத்துட்டாரு. அடுத்தது ஒவ்வொருத்தருக்குமே ராமர் தன் கூட இருந்தவங்க எல்லாத்துக்குமே ராஜ்யத்தை கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா பாருங்க, கஷ்டப்பட்டது எல்லாமே என்ன பண்ணாங்க, அனுமானுக்கு எல்லாத்துக்குமே எல்லாமே கொடுத்துட்டாரு. அனுமானுக்குன்னு அவர் எதுவுமே கொடுக்கல. ஆனா அனுமான் வந்து எதுவுமே யோசனை பண்ணல. இப்போ சீதைக்கு தோணுச்சு, இவங்க வந்து எதுவுமே ராமன் கொடுக்கல, இவங்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணுமே அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டியதா இருக்கு. அப்போ ஒவ்வொரு ராணிகள்கிட்டயுமே எது வந்து விலை மதிக்க முடியாத ஒரு மாலை இருந்தது, அந்த மாலையை வந்து கொடுத்தாங்க. ஆனா பிரபு எதுவுமே, ராமன் எதுவுமே கொடுக்கல, அதனால நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அவர் என்ன பண்ணாரு, அனுமானு ராமனுடைய பக்கத்துல உட்காந்துக்கிட்டாங்க. எப்ப பார்த்தாலும் பிரபுவுடைய சிந்தனையை மட்டும்தான் அவர் செஞ்சுட்டு இருந்தாரு. ஏன்னா சீதை மாதா அவருக்கு முன்னால வந்ததையுமே அனுமான் பார்த்தாரு, பயந்து வந்துருச்சு, பயந்துட்டாரு அனுமான. நான் உனக்கு இன்றைக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்குறேன் அப்படின்னு நினைச்சானு. இப்ப எந்த மாதிரியான கிஃப்ட் அவங்க கொடுக்கணும், நான் உனக்கு மாலை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். இதை விலை மதிக்க முடியாத ஒரு மாலையை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு ரொம்ப பிரியமான மாலை உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த மாலையை வந்து அவங்க அனுமானுடைய கழுத்துல போட்டு விட்டாங்க. எல்லாம் அந்த மாலையை வந்து என்ன பண்ண, அந்த அனுமான் வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணாரு, அப்படியே எல்லாத்தையுமே மாலை எல்லாத்தையுமே புடுங்கி புடுங்கி புடுங்கிவிட்டு. ஏன்னா எவ்வளவு விலை மதிக்க முடியாத மாலையை நான் இவருக்கு போட்டா, இவர் என்ன பண்ணாரு, அந்த மாலையை எடுத்து பிச்சு பிச்சு போட்டுட்டாரு. சீதாவுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ரொம்ப கோபம் வந்துருச்சு. குரங்கு குரங்கு புத்தியை காமிச்சிட்ட பாத்தியா அப்படின்னாரு. எவ்வளவு விலை மதிக்க முடியாத மாலையை நான் உனக்கு கொடுத்தேன், ஏன் எல்லாத்தையுமே பிச்சு பிச்சு போட்டேன் அப்படின்னு. அப்போ அனுமான ஒரு நல்ல பதில சொன்னாரு. நான் வந்து இந்த மாலையில இதுல பிரபுவுடைய பேர் இருக்கா அப்படின்னு நான் பார்த்தேன், அப்படின்னு அதனாலதான் நான் பிரிச்சு பிரிச்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்புறம் பிரபு வந்து தெரியணும் இல்லையா, பிரபு தெரியலையா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்போ மாதா கேட்டாங்க, பிரபு இதுல எதுலையுமே இல்லைன்னு அப்ப வேற எங்க தெரியும்? அப்போ அவர் சொன்னார், பாருங்க என்னுடைய ஹார்ட்ல பாருங்க, பிரபு என்னுடைய மனசுல இருக்காரு, ராமன் என்னுடைய மனசுல இருக்க. உண்மையான மகாவீர் யார்? யாருடைய மனசுல? ஒரு பாபா மட்டும்தான் இருக்காரு. நம்முடைய மனசுல பாபாவை தவிர வேற யாருமே கிடையாது. ஏன்னா சீட்ல ஒரே ஒரு சீட் சீட்ல ஒரே ஒருத்தர் மட்டும்தான் உட்கார முடியும் இல்லையா? இப்ப நம்முடைய மனம் என்ற சீட்ல மாயா உட்கார முடியாது, பாபா மட்டும்தான் உட்கார முடியும். இது எல்லாருக்கும் இது ஒரு ஹோம்ஒர்க்கா இருக்கா? முழு நாளையும் நாம் என்ன பண்ணணும்? பாபா நமக்கு நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம். முழு நாளையும் அட்டென்ஷன் கவனம் கொடுக்கணும். 4 விஷயங்களை நமக்குள்ள தாரணை பண்ணணும். முதல்ல ஸ்ரீமத்தை நாம செக் பண்ணணும். நான் ஸ்ரீமத் படி நடந்துட்டு இருக்கிறேன்னா மன்மத் படி நடக்கிறத விட்டுறணும் நாம. அடுத்தது ராவணனுடைய வம்சாவளி, அதுல இருந்து நம்ம விடுபடணும். கர்மம் செஞ்சுட்டு இருக்கும்போது கோபம் வருது, கோபத்தின் காரணமாக விகாரம் வருது. அட்டென்ஷன் நம்ம வைக்கணும். அட்டென்ஷன் வச்சு எந்த விதமான விகாரமும் எனக்குள்ள வரக்கூடாது, இதுல நம்ம கவனம் வைக்கணும். அடுத்தது நம்ம வந்து தூங்குறதுக்கு முன்னால சார்ட்டு எழுதணும், அனுபவங்கள் நம்ம எழுதணும். நாள் முழுவதும் எனக்கு என்னென்ன அனுபவங்கள் கிடைச்சிச்சு இதை எழுதணும். அப்ப எழுதி பாருங்க எவ்வளவு நல்ல முன்னேற்றம் இருக்கு. இது அடுத்ததா இருக்கு. இப்ப நம்ம முரளியினுடைய கடைசி பாயிண்ட் நம்ம பார்க்கிறோம். ஸ்டார்டிங்ல பாபா நமக்கு சொல்லியிருக்கிறாரு புருஷார்த்தத்தினுடைய அர்த்தம் என்ன பாபா நமக்கு சொல்லியிருக்கிறாரு. புருஷ அப்படின்னாலே அதிகாரி, புருஷ்னா ஆத்மா, ஆத்மா அதிகாரியான ஆத்மா, புருஷார்த்த, புருஷ் பிளஸ் ஆர்த், புருஷார்த்தம்னாலே அதிகாரியான ஆத்மான், இந்த இயற்கைக்கு அதிகாரியாக இருக்கக்கூடிய ஆத்மானம், இந்த சரீரத்திற்கு அதிகாரியாக இருக்கக்கூடியவன் நான், சுய ராஜ்ய அதிகாரியான ஆத்மா நான், 5 தத்துவங்களுக்கு அதிகாரியா இருக்கக்கூடிய ஆத்மா நான், கர்ம இந்திரியங்களுக்கு அதிகாரியாக இருக்கக்கூடிய ஆத்மா நான். அதிகாரியான ஆத்மான் சர்வசக்திவான் பாபாவுடைய குழந்தையா இருக்க சர்வசக்திவானுடைய அதிகாரம் அதிகாரியான ஆத்மாவாக எனக்கு கிடைச்சிருது. பாபா நமக்கு அனைத்து விதமான 4 விதமான பிராப்திகளை பாபா நமக்கு கொடுத்திருக்காரு. ஒண்ணு உலகத்திற்கே நன்மை செய்யக்கூடியவங்க. ரெண்டாவது பாபா நமக்கு வெற்றியினுடைய திலகத்தை கொடுத்திருக்காரு. மூணாவது கிரீடம் கொடுத்திருக்காரு. நாலாவது ராஜ்யம் பாபா நமக்கு கொடுத்திருக்காரு. குழந்தைங்க என்ன பண்றாங்க, விளையாட்டுறாங்க. பாபா வந்து நமக்கு எல்லாத்தையுமே கொடுத்துட்டாரு. குழந்தைங்க குழந்தைங்க பாபா சிம்மாசனத்துல உட்கார வைக்கிறாரு. ஆனா குழந்தைங்க என்ன பண்றாங்க, அந்த சிம்மாசனத்துல இருந்து கீழே இறங்கி வச்சிடுறாங்க. பாபா ஆத்மான்ற சில திலகத்தினுடைய நினைவு நமக்கு வைக்கிறாங்க. குழந்தைங்க என்ன பண்றோம், ஆத்மா சில இந்த திலகத்தை மறந்துட்டு தேகன்ற உணர்வுல வந்துடுறோம். அடுத்தது மூணாவது பாபா நமக்கு பிராப்தியை சொல்லியிருக்காரு. அடுத்தது கிரீடம் பாபா நமக்கு கொடுத்துருக்காரு. குழந்தைங்க கிரீடம் வைக்கிறதுக்கு பதிலா என்ன பண்றாங்க, தலைக்கு மேல சுமைன்ற கூடையை தூக்கி வச்சுக்கிறாங்க. பாபா நமக்கு உதாரணம் கொடுத்துக்கிறாரு. குழந்தைங்க சுமையை தூக்க கூடாது, தலைக்கு மேல எந்த சுமையுமே நீங்க வச்சுக்க கூடாதுன்னு பாபா நமக்கு சொல்றாரு. ஒரு சகோதரன் இருந்தாரு, சைக்கிள் ஓட்டிட்டு இருந்தாரு, ஓட்டிட்டு போயிட்டே இருக்காரு. அவருடைய குழந்தை சைக்கிளுக்கு பின்னால உட்காந்துட்டு இருந்தாரு. அப்ப அந்த குழந்தை என்ன பண்ணாரு, அந்த அப்பா அந்த ஆளை அப்படியே புடிச்சிட்டு போயிட்டே இருக்காரு. அப்போ அவர் என்ன பண்ணாரு, கொஞ்சம் நேரம் கழிச்சு சைக்கிளுக்கு முன்னால அவரை உட்கார வச்சாரு. இப்போ சிலர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, பாபா சொல்றாரு, சிலர் வந்து சைக்கிளை ஓட்டிட்டே போயிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அப்பா வந்து சைக்கிளை வந்து கத்து கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்றாரு, சைக்கிளை ஓட்ட தெரியாம சைக்கிளை தூக்கி தலையில வச்சுட்டு போறாங்க. அப்ப அதே போல பாபா கூட நமக்கு என்ன சொல்றாரு, சுமைகளை நீங்க தூக்காதீங்கன்னு. குழந்தைங்க என்ன பண்றாங்க, எல்லா சுமைகளையும் தூக்கிட்டு போறாங்க. எல்லா சுமையும் பாபா கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னா எல்லாத்தையுமே நாம தூக்கிட்டு இருக்கிறோம். எந்த மாதிரியான குழந்தைங்க கூட இருக்கும், நாம எல்லாருமே பிராமணர்களாக இருக்கோம். சத்திரியர்கள் வந்து தேவதையாக மாட்டாங்க, பிராமணர்கள் தான் தேவதையாக மாற முடியும். நாம் சத்திரியர் ஆகக்கூடாது, பிராமணனிலிருந்து தேவதையாக மாறணும். இதனுடைய நினைவு சின்னத்தை பாபா நமக்கு சொல்லியிருக்காரு. பாபா நமக்கு எல்லா விதத்தையுமே புரிய வரைக்கும் தேவதைகளுடைய ஆதாரமா நம்ம இப்போ தேவதைகளா மாறணும்னா அதற்கான ஆதாரம் முரளி தான். தேவதைகள் அவங்க கிட்ட முரளி இருக்கு இல்லையா? அவங்க சத்திரியர்களுடைய கையில என்ன இருக்கும்? வில்லு அம்பு தான் இருக்கும். தேவதைகள் கிட்ட என்ன இருக்கும்? புல்லாங்குழல் இருக்கும் இல்லையா? அப்ப பாருங்க, பாபா நம்மள எவ்வளவு பெரிய அழகான ராஜ்யத்தை தேவதைகளாக நமக்கு கொடுக்குறாரு. இப்ப எதனுடைய ஆதாரத்துல நம்ம தேவதையாக மாற போறோம்? முரளியினுடைய ஆதாரம் தான். முரளியினுடைய ஆதாரத்துலதான் வாழ்க்கையில நமக்கு மாற்றங்கள் ஏற்படும். பாபா நமக்கு டபுள் லாக் கொடுக்குறாரு. அந்த டபுள் லாக்ல அட்டென்ஷன் இருக்கணும், அடுத்தது செக்கிங் இருக்கணும், அடுத்தது நினைவு மற்றும் சேவை இருக்கணும். நம்ம எல்லாருமே சார்ட் பண்ணணும், சார்ட் எழுதணும்னு பாபா நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. நம்ம சங்கல்பம், கர்மம், விருத்தி, திருஷ்டி இது எல்லாத்தையுமே சுத்தமானதாக இருக்கணும்.
தென் டெய்லி நாம் ஸ்ரீமத் படி நடக்கிறோமா, மன்மத் படி நடக்கிறோமா, இது வந்து நம்ம சார்ட் எழுதணும். எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்கு, மண்படியே மனம் போன போக்கில் போகிறோமா, ஸ்ரீமத் படி போகிறோமா, சார்ட் எழுதுங்க. தேக உணர்வில் எவ்வளோ வந்திருக்கிறோம், ஆத்ம உணர்வில் நம்ம எவ்வளோ வந்திருக்கிறோம், இது எல்லாத்தையுமே நம்ம சார்ட் எழுதணும். அடுத்தது 3 விஷயங்கள் நம்ம போஸ்ட் பண்ணணும். இந்த 3 விஷயங்களையும் நீங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணி போஸ்ட் பண்ணுங்க. இதுதான் இன்னைக்கு நமக்கு நடக்கக்கூடிய ஒரு கிளாஸாக இருந்துட்டுருக்கு. நல்லது. ஓம் சாந்தி.